அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவை ஏற்படுத்தக்கூடிய செய்வினை செய்யப்பட்டிருப்பதின் எட்டு அடையாளங்களை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த எட்டு அடையாளங்கள் உங்க வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம புரிந்து கொள்ளணும், யாரோ ஒருத்தவங்க நமக்கு செய்வனை செய்திருக்கிறாங்க, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். மேலும் இதனுடைய இறுதியில இன்ஷா அல்லாஹ் தீர்விற்கான ஒரு வசீஃபாவை நம்ம சொல்லியிருக்கிறோம். மேலும் இது சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம பல வசீஃபாக்கள் போட்டிருக்கிறோம். அதனுடைய லிங்கை இந்த வீடியோவினுடைய கடைசியில இன்ஷா அல்லாஹ் நான் பின் செய்யறேன், தான் கண்டிப்பா பார்த்து கொள்ளுங்க. இந்த எட்டு அடையாளங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக, தேவையற்ற சந்தேகங்கள் எந்த காரணமும் இல்லாம ஏற்படும். எந்த விதமான அடிப்படையும் இருக்காது, காரணமும் இருக்காது, எந்த ஒரு தங்கடமும் இருக்காது. ஆனா கணவன் மனைவியின் மீதோ அல்லது மனைவி கணவனின் மீதோ தேவையில்லாத சந்தேகங்கள் கொள்வாங்க. இரண்டாவதாக, எல்லையற்ற அன்பு திடீரென்று மிக மோசமான வெறுப்பாக மாறுவது. ரொம்ப ஆரம்பத்துல அன்பாக இருப்பாங்க, தேவையில்லாம திடீர்னு என்ன ஆயிரும், சின்ன சின்ன விஷயங்களா நடந்திருக்கும், எந்த பெரிய காரணமும் இருக்காது, வெறுப்பாக ஆகுவது. நம்ம விளங்கி கொள்ளணும், யாரோ நமக்கு செய்வனை வைத்திருக்கிறாங்க, கணவன் மனைவியை பிரிக்க ஏதோ செய்வனை நடந்திருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இது செய்வனைக்கு மட்டுமல்ல, ஏதாவது ஏவல்களின் மூலமாக ஜின்னாத்துகளை ஏவி விட்டும் இந்த மாதிரி பிரிவினை நிகழ்த்துறாங்க. அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், அதற்கான ஸ்டெப்ஸை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும். மூன்றாவதாக, கணவனுக்கு மனைவியின் மீதும் மனைவிக்கு கணவனின் மீதும் எந்த விதமான காரணமும் இல்லாமல் கடும் கோபம் ஏற்படுவது. சின்ன சின்ன விஷயங்களையும் பெரிய கோபம் வர ஆரம்பிச்சிடும். அந்த நம்ம விளங்கிக் கொள்ளணும், யாரோ செய்வனை செய்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு ஜின்னாத்துகள் நம்ம மீது ஏவப்பட்டிருக்கிறது, ஏவல் ஏவப்பட்டிருக்கிறது கணவன் மனைவியை பிரிப்பதற்கு. மூன்றாவதாக, மிகச்சிறிய மிக சாதாரணமான விஷயங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சண்டையாக அது மாறிடும். ரொம்ப ஒண்ணுமில்லாத நியாயமா இருக்கும், ஆனா அது மிகப்பெரிய சண்டையாக மாறி நிற்கும். அது யாரும் கேட்டாங்கன்னா இவ்வளவுதானா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனா அது பெரிய சண்டையாக மாறி மிகப்பெரிய வெறுப்பாக மாறி இந்த மாதிரி சின்ன சண்டையாக ஆரம்பிச்சதை தலாக்கு வரைக்கும் போனதாக நான் கேட்டிருக்கேன். அப்ப அந்த அது வந்து செய்வினையினுடைய அடையாளங்கள். நான்காவதாக, கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும், இந்த ரெண்டுத்துல யாராவது ஒருத்தருக்கோ அல்லது இருவருக்குமே மற்றவர்களுடைய உருவ அமைப்பு, மற்றவர்களுடைய தோற்றம் வெறுப்பாக மாறுவது, அருவருப்பாக மாறுவது, அவங்களுக்கு பிடிக்காம போற மாதிரி ஆகிறது. ஆரம்பத்துல அதே உருவம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆரம்பத்துல அவருடைய முகம் பிடிச்சிருக்கும், அந்த பெண்ணுடைய முகம் அந்த கணவனுக்கு பிடிச்சிருக்கும். போக போக அந்த முகம் பிடிக்காம போயிடும். தேவையில்லாம எந்த காரணமும் இருக்காது, யோசிச்சு பார்த்தா அவங்க நல்லதா இருப்பாங்க, தேவையில்லாத அருவருப்பு அவங்க முகத்துல உருவ தோற்றத்துல வந்து அவங்களுக்கு வெறுப்பு ஏற்படுவது, இது செய்வினையினுடைய அடையாளம். ஐந்தாவதாக, கணவனுக்கு முன்னாடி மனைவியோ அல்லது மனைவி மனைவிக்கு முன்னாடி கணவனோ வந்தாலே ஒரு கோபம், தேவையில்லாத ஒரு கோபம். ஏதாவது ஒரு முன்னாடி வந்தா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி உடனே நம்மளுக்கு ஞாபகம் வரும். நல்லதான் பேசணும்னு நினைச்சிருப்போம், மனசுல பே நான் நல்லா பேசலான்னு நினைச்சிருக்கும் போது அவங்க அந்த ரூமுக்கு வர்றாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி நம்மளா பேச ஆரம்பிப்போம். நமக்கே தெரியாது ஏன்டா இதை பேசணும்னு நம்ம நினைப்போம். ஆனா அதை பத்தி பேசி சண்டை வந்துடும். மனைவி அதே மாதிரி தான் நல்லா இருப்பாங்க, கணவன் வருவாரு நல்லா தான் பேசணும்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. உள்ள வந்தவொடனே தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி பேசி அன்னைக்கு அதை பேசுனீங்க இன்னைக்கு இதை பேசுனீங்க, ஒரு பிரச்சனை சண்டை வந்து ஆரம்பிச்சிடும். அப்ப அவங்க அவங்க முன்னாடி பார்க்கும்போது நமக்கு ஒரு கோபம், ஒரு நிம்மதியின்மை ஏற்படுவது, இது இருவரையும் பிரிப்பதற்கான ஏதோ ஒரு வேலை நடக்கிறது என்பதற்கான அடையாளம். ஏழாவதாக, உள்ளத்தில் மிகப்பெரிய அன்பு இருந்த போதிலும் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படும். ஒரு சலிப்பு மாதிரி ஒரு உணர்வு வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னே ஏற்படுறது. மனைவி பேச வந்தாங்கன்னா ஒரு சலிப்பு மாதிரி ஏற்படுறது. அல்லது கணவர் வீட்டுக்குள்ள வருவாரு, வந்தா நல்லா பேசினா நினைச்சிருப்பாங்க, வீட்டுக்குள்ள வந்த உடனேயே ஒரு சலிப்பா ஒரு கோபத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது ஒரு பேச்சு நம்ம யோசிப்போம். அதுக்கப்புறம் உட்காந்து யோசிப்போம், ஏன்டா இதை பேசுறோம்னு நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி விஷயத்தை ஏதாவது ஒண்ணு நம்ம பேசுறது. நுழைஞ்ச உடனே, வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுதுன்னு சொன்னா நம்ம உஷாராயிக்கணும். எட்டாவதாக, தம்பதியினர் இருவரும் எந்த விதமான காரணமோ அல்லது தங்கடமோ இல்லாம உடலுறவில் இணையாமல் போவது, அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையே இல்லாமல் ஆகிறது. அல்லது தாம்பத்தியத்தில் அப்படி அவங்க ஈடுபட்டிருந்தாலும் அந்த சமயத்துல அவங்களுக்கு ஒரு எரிச்சலோ அல்லது ஒரு நிம்மதியற்ற நிலையோ ஏற்படுறது. அல்லது சிலருக்கு அவங்க தூய்மையை நல்ல கவனம் வைத்திருந்தாலும் கூட கணவனுக்கு மனைவியினுடைய உடல் துர்நாற்றம் வீசுவது அல்லது மனைவிக்கு கணவனுடைய துர்நாற்றம் வீசுவது, எட்டுமே நம்முடைய வாழ்க்கையில இந்த எட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுல இருந்து ஒன்று ரெண்டு இருந்தாலும் கூட நம்ம உஷாராயிரணும். உடனே அதற்கான விஷயங்களை ஓத ஆரம்பிச்சிடணும். உடனே அதற்கான பாதுகாப்புகளை நம்ம பண்ண ஆரம்பிச்சிடணும். ரொம்ப கவனமாக இந்த விஷயத்தில் நம்ம இருக்கணும். கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனை தங்களுக்கு இருக்குன்னு சொன்னா, இப்ப ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன், இதை நீங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க. மேலும் நம்ம ஏற்கனவே கணவன் மனைவிக்கு மத்தியில ஏற்படுகின்ற தூரத்தை சரி செய்வதற்கான பல்வேறு அற்புதமான வசீஃபாக்களை போட்டிருக்கோம். நீங்க இதை பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதை நீங்க ஓதி பாருங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். பலரும் ஓதி அவங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான மாற்றம் ஏற்பட்டதாக நம்மள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பமாக ஃபர்லான தொழுகைகள், அதை தாங்கள் கவனமாக தொழுது கொள்ளுங்க. நம்ம ஓதுற எல்லா வசீஃபாக்களுக்கும் அடிப்படை அந்த ஃபர்லான தொழுகைகள் தான். இரண்டாவதாக தாங்கள் சூரத்துல் பக்ராவை அதிகமாக ஓத முயற்சி பண்ணுங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பக்கமாவது, ஒரு நாளைக்கு ஒரு பக்ரா ஓத முடியுமா? ரொம்ப சந்தோஷம். இல்லை முடியலையா, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பக்கமாவது சூரத்துல் பக்ராவை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில வச்சுக்கிட்டோம்னு சொன்னா இந்த மாதிரி செய்வனைகள், ஜின்னாத்துகள், ஷயாத்தீன்கள், ஆத்மாக்கள் இவைகளுடைய பிரச்சனைகள் நம்ம பாதுகாப்பு பெற்றலாம். மூன்றாவதாக ஸ்கிரீன்ல இப்போ உங்களுக்கு ஒரு அமல் வரும், தங்க நோட் செய்யுங்க, பிறகு சொல்றேன். சூரத்துல் ஃபாத்திஹா இருபத்தி ஒரு முறை, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதனை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஆயத்துல் குர்சி இருபத்தொரு முறை, சூரத்துல் ஃபலக் இருபத்தொரு முறை, சூரத்துல் நாஸ் இருபத்தொரு முறை, சூரத்துல் ஜின் ஒரு முறை. இவற்றை எல்லாமே தங்க ஓதி தண்ணீர்ல ஊதிக்கொள்ளுங்க.
ஊதி ரெண்டு பேரும் செய்வது சிறந்தது. ரெண்டு பேரும் மிச்சுவலா நினைக்கிறாங்க, ஆமா ஏதோ இருக்கும் போல் இருக்குன்னு ரெண்டு பேரும் தனித்தனியாக ஓதி அந்த தண்ணியை ரெண்டு பேருமே ஊதி ரெண்டு பேரும் குடித்துக் கொள்வது. இவங்க ஓதுனது அவங்க குடிக்கிறது, அவங்க ஓதுன இவங்க குடிக்கிறது, ரெண்டு பேரும் அவங்க தண்ணியை குடிச்சுக்கிறது சிறந்தது. இல்ல ஒருத்தருக்கு புரியல, ஒருத்தர் தான் புரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க ஒருத்தரே அந்த தண்ணியை ஓதி மற்றவர்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இது ஓதன தண்ணின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் அந்த தண்ணியை தாங்க தங்களுடைய படுக்கைக்கு சுத்தீர இன்ஷா அல்லாஹ் அதை தெளித்து விட்டுருங்க. இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து இந்த அமலை தாங்கள் செய்ய வேண்டும். இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து அமலை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமாக தங்களுடைய ஏதாவது செய்வனை செய்யப்பட்டிருந்தா அல்லது ஏதாவது ஏவல்கள் ஏவப்பட்டிருந்தா இவைகளிடமிருந்து தாங்கள் விடுதலை பெற்று விடுவீர்கள். மேலும் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக்கிறேன், கணவன் மனைவியுடைய அன்பு விஷயத்தில் நம்ம ஏற்கனவே அற்புதமான அமல்கள் போட்டிருக்கோம், அது தாங்க செக் செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து தம்பதிகளுடைய வாழ்விலும் அல்லாஹ் இனிமை ஏற்படுத்துவானாக, ஒற்றுமை ஏற்படுத்துவானாக. அனைத்து விதமான தீமைகளிலிருந்தும் அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்தும் சகலவிதமான பிரிவுகளிலிருந்தும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது.
மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.